ஹாய் மக்களே, சென்னையில் வீடு வாங்குகிற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட ஏ டு செட் மார்க்கெட் சேனல்லேருந்து இப்போ ஒரு ரெண்டு வீடு பார்க்க வந்திருக்குங்க. பில்டர் தரப்புலேருந்து இந்த வீடை ரிவ்யூ பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து மெயின் ரோட் பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் கிறிஸ்டி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான அழகான எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. கிராண்டியரான ஒரு மெயின் டோர் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்லேயே சம்பு, செப்டி டேங்க்கு, போரு எல்லாமே இருக்குங்க. இது வந்து செட் பேக் ஏரியா தான். ரெண்டு வீட்டுக்கும் உங்களுக்கு வந்து எந்த வித டச்சும் இல்லாமல் அழகாகவே இருக்குங்க. ஸோ ஸ்பேஸ் நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்பேஸ் ஆன வீடு தாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எலிவேஷன் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மார்பிள் ஃபினிஷில் அழகான ஒரு எலிவேஷன் டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நார்த் ஃபேஸிங் வீடு தாங்க. இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நைன்ட்டி லேக்ஸ் வருங்க. Nine hundred square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால். ஹாலோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பத்தொம்போதுன்ற சைஸில் உங்களுக்கு ஹால் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஃபால் சீலிங்கு, ஸ்பாட் லைட்லாம் போட்டு அழகாக இருக்குது. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனுக்கு அக்னி மூலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸில் கிச்சன் சைஸு. கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க ஒரு ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில். இது வந்து setback area. Setback area நல்ல ஸ்பேஷியஸான செட்பேக் ஏரியா தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ஒரு அல்டிமேட் குவாலிட்டியாகவே இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் உங்களுக்கு வந்து நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன் டுவெண்ட்டி ஒன் தேர்ட்டின்ற இடத்துல இவங்க ஜஸ்ட் ஒரு நைன்ட்டி லேக்ஸில் பண்ணுறாங்க. இது ஒரு சூப்பரான ஆஃபர் தாங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் டோரு, இந்த விண்டோ கலர்ஸ் எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால. இது வந்து ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸில் பெட்ரூமுங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட ஃபுல் வீடியோ ஸ்க்ரீன் சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க்கை சென்ட் பண்ணுறேங்க. இதுதான் வந்து இந்த சைடு வந்து ஹாலோட ஃபுல் வியூ. மேலே ஸ்பாட் லைட்லாம் இது வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது உள்ளே என்ட்ரானோன்னு இது வந்து சின்ன ஒரு சர்வீஸ் ஏரியா. இங்கே வந்து வாஷிங் மிஷின் பொசிஷன் கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டு, ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து பக்கா பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வாஷ் பேஷின் வந்துருவாங்க. இது சூப்பராக இருக்குது. இது வந்து கிரானைட்டு. கிரானைட்டில் ஃபுல்லாகவே வந்து ஸ்டெப்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி சைடில் வந்து லைட் செட்டப் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இது மொட்டை மாடி போகிற வழி. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சின்ன ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. சின்ன ஹால் மாதிரி இது. இது வந்து பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலுன்ற சைஸில் டபுள் கலரில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணி அழகாக ஷெல்ஃபு லாஃப்ட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச் டாய்லெட்டு.
ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பால்கனிங்க. ரெண்டு பால்கனி வச்சு சூப்பரான ஒரு வீடு தான். இது ஒரு ஃப்ரண்ட் பேக் சைடில் இருக்க பால்கனி தான் பார்க்குறோம். இந்த பெட்ரூமும் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. நல்ல ஒரு பெரிய உடன் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. அதுவுமே சூப்பராக இருக்குது. இது வந்து இந்த வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம். இந்த டோர் எல்லாமே நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளஷ் டோர் தாங்க. இதுதான் அந்த பெட்ரூமோட சைஸ் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. ரெண்டு double cot king size cot கூட போடலாங்க. இது வந்து ரெஸ்ட் ரூமு, ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் ரெஸ்ட் ரூமுங்க. இது வந்து ஷெல்ஃபு, ஷெல்ஃபும் வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் உங்களுக்கு வந்து அழகாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் டபுள் கலர் வந்து பெயிண்ட் அடித்து கொடுத்துருக்காங்க.